வேத நெறி தழைத்து ஓங்க, மிகு சைவத்துறை விளங்க, பூத பரம்பரை பொலிய, புனித வாய் மலர்ந்து அழுத சீதவளவயல் புகலி திருஞானசம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். தமிழகத்தில் பல ஆயிரம் ஆண்டுகள் சைவ சமய பாரம்பரிய வரலாறு இருந்த போதிலும் 5ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் சமணம் மற்றும் பௌத்த சமயங்கள் இந்த நாட்டின் உள்ளே நுழைந்து சைவ சமயத்தை அசைத்து பார்த்தது. இந்திய துணைக்கண்டத்தில் சமணம் மற்றும் பௌத்த சமயங்களை அதிகமானோர் பின்பற்றத் தொடங்கினார்கள். அவர்கள் இறைவன் இல்லை என்றார்கள், கோவில் வேண்டாம் என்றார்கள், இசையால் இறைவனை அடையலாம் என்பதை மறுத்தார்கள், பெண்களுக்கு முத்தி இல்லை என்றார்கள். இவை அனைத்தையுமே மறுத்து இந்த பூமியில் வாழ்ந்து காட்டியவர்கள் நாயன்மார்கள். 6ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவில் நாயன்மார்களின் பக்தி இயக்கம் சைவ சமயத்தை அசுர வேகத்தில் பரப்பியது. நாயன்மார்களில் முன்னிலைப்படுத்தி மதிக்கப்படும் 3 நாயன்மார்களில் முதன்மையானவர். இன்று வரை சைவ சமயம் தழைத்து ஓங்க காரணமானவர். சுந்தரரால் எம்பிரான் சம்பந்தன் அடியாருக்கும் அடியேன் என்று திருத்தொண்டர் தொகையில் பாடப்பட்டவர். ஆம், தெய்வ குழந்தை என்று அனைவராலும் போற்றப்படுபவர்தான் திருஞானசம்பந்தர். திருஞான சம்பந்தரின் வாழ்க்கை வரலாறும் மேலும் அவர் எவ்வாறு சைவ சமயத்தை தழைக்க செய்தார் என்பதை பற்றியும் உங்களுக்கு தெரியுமா? இப்பொழுது நாம் பார்க்க போவது திருஞான சம்பந்தரின் பிறப்பு, ஞானப்பால் உண்டமை, பொற்றாளம் பெறுதல், முத்துச் சிவிகை, முத்துக்குடை மற்றும் முத்துச் சின்னம் பெறுதல், பாண்டிய நாட்டில் சைவம், எலும்பை பெண்ணுருவாக்குதல், ஜோதியிற் கலத்தல் என மேலும் பலரும் அறியாத பல தகவல்களை பார்க்கலாம். திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் ஆளுடைய பிள்ளையார். இவருக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. சம்பந்தர், காழிவள்ளல், பாலறாவையர் மற்றும் பரசமய கோளரி. காழிவள்ளல் இந்த பெயர் சீர்காழியில் பிறந்ததன் காரணமாக இவருக்கு வழங்கப்பட்டது. பரசமய கோளரி பல மதங்களை சேர்ந்தவர்களை சைவ மதத்திற்கு கொண்டு வந்ததால் பரசமய கோளரி என அழைக்கப்பட்டார். பரசமய கோளரி என்பதன் பொருள் மதங்களை வென்றவர். இவர் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் தந்தையின் பெயர் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையாராவார். காவேரி பாய்ந்து வளம் தருகிற பொன்னி நாடான சீர்காழியில் சிவபாத விருதையர் மற்றும் அவரது மனைவியாரும் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் சமண மற்றும் பௌத்த சமயங்களால் கண்டுமுட்டு கேட்டுமுட்டு என்ற காலம் தமிழ்நாடு முழுவதும் பரவ ஆரம்பமானது. கண்டுமுட்டு கேட்டுமுட்டு என்றால் திருநீரை பூசியவரை பார்த்தால் தீட்டு, இது கண்டுமுட்டு. திருநீரை பூசியவரை பார்த்தேன் என்ற சொல்லை கேட்டால் தீட்டு, இது கேட்டுமுட்டு.
ஆகையால் இதை கண்டுமுட்டு கேட்டுமுட்டு காலம் என குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் சிவபாத விருதையர் திருநீற்று நெறி தழைத்து ஓங்கவும் சைவ சமயத்தை நிலைநிறுத்தவும் எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று தண்ணீருக்குள்ளே இருந்து அகமருட ஜபம் என்னும் தியானத்தை முற்படுகிறார். அகமருட ஜபம் என்பது குறிப்பிட்ட நேரம் தண்ணீருக்குள்ளே இருந்து மந்திரத்தை கணிப்பது. புறத்தே இருக்கக்கூடிய வேற்று ஒலிகள் செவிக்குள் நுழையாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை சொல்வது. சிவபாத விருதையர் இந்த அகமருட ஜபத்தை சீர்காழி திருத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தம் என்ற கோவில் குளத்தில் மூழ்கியிருந்து இறைவனை வணங்கினார். சில மாதங்கள் கழித்து சிவபாத விருதையாருக்கும் பகவதி அம்மையாருக்கும் சித்திரை மாதம் திருவாதிரை தினத்தன்று ஞான குழந்தை ஒன்று பிறக்கிறது. திருஞானசம்பந்தர் தனது 3 வயது இருக்கும் போது அவரது தந்தை இறைவனை வணங்க சீர்காழியில் உள்ள சட்டைநாதர் திருக்கோவிலுக்கு செல்லும் போது நானும் வருவதாக சொல்லி அடம்பிடித்து தன் தந்தையுடன் திருக்கோவிலுக்கு பயணிக்கிறார். சிவபாத விருதையர் திருஞான சம்பந்தரை குளத்தின் கரையில் அமர வைத்து அகமருட ஜபம் செய்வதற்கு தண்ணீர் உள்ளே இறங்கினார். ஒரு சில நிமிடங்களில் கரையில் அமர்ந்திருந்த திருஞானசம்பந்தர் தோணி சிகரம் நோக்கி அம்மே அப்பா, அம்மே அப்பா என்று அழுதார். அப்பொழுது சிவபெருமானும் பார்வதி தேவியும் நேரில் தோன்றினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஊன் அடிசில் என்று உமை ஊட்ட என்று கூறினார். பார்வதி தேவியோ ஞானசம்பந்தர் கண்மலர்களை துடைத்து மடியின் மேல் அமர்த்தி பொற்கிண்ணத்தில் சிவஞானத்தை ஊற்றினார். அதன் பின் திருஞானசம்பந்தர் பரஞானம் பெற்றார். அபரஞானம் என்பது நூல்களை படிப்பதன் மூலம் வருவது. பரஞானம் என்பது நூல்களின் உதவி இல்லாமல் இறைவன் அருளால் ஞானமடைவது. குளத்தில் இருந்து மேலே வந்த தந்தை தன் மகனின் கையில் பொற்கிண்ணத்தோடு வாயில் இருந்த மீத உள்ள பாலை பார்த்தவுடன் கோபம் ஏற்பட்டது. யார் கொடுத்த எச்சில் பாலை கொடுத்த என கேட்டார். திருஞான சம்பந்தரோ எம்மை இது செய்த பிரான் இவன் என்று சுட்டு விரலால் தன் தந்தையிடம் தோணியின் சிகரத்தை நோக்கி காட்டுகிறார். இங்க குறிப்பிட்டுள்ள இவன் என்ற வார்த்தையின் அர்த்தம் பக்கத்தில் இருப்பது, அவன் என்பதற்கு தூரத்தில் இருப்பது. திருஞான சம்பந்தர் இது செய்தது யார் என்பதை பதிகம் பாடி தன் தந்தைக்கு தெரிவிக்கிறார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூ வெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. தமிழில் பல வார்த்தைகள் இருந்தும் இவர் ஏன் தோடுடைய செவியன் என்ற வார்த்தையை கொண்டு பாடல் ஆரம்பித்தார்? தோடுடைய செவியன் என்று பாடியதற்கு காரணம் மாதொரு பாகன் என்பதற்காக. மாதொரு பாகன் என்றால் அன்னையை தன்னகத்தே வைத்திருப்பவர் என்று பொருள். இறைவன் நமக்கு அருள்பாலிக்க வரும்போது தானும் தன் சக்தியுமாக வருகிறார். இந்த நிலைதான் மாதொரு பாகன் என்னும் அர்த்தநாரீஸ்வரர். அதனால் முதல் சொல்லே தோடுடைய செவியன் என்று தொடங்கினார். தோடுடைய என்று அம்மையும் செவியன் என்று அப்பனையும் நினைத்து பாடினார்.
திருஞானசம்பந்தர் எந்த பதிகத்திலையும் அன்னையை தனித்து சொன்னது கிடையாது. சிவபாத விருதையர் தன் குழந்தைக்கு ஞானம் பெற்றதை எவ்வாறு உணர்ந்தார்? ஒரு பொருளை உண்டு என்று நம்புவதற்கு 3 வழி. 1. பார்த்து அறிவது. 2. அனுமான அளவை. 3. ஆகம அளவை. பிரதேட்ச பிரமாணம் என்பது பார்த்து அறிவது. அனுமான அளவை என்பது தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் புகையை கண்ட ஒருவன் அங்கு நெருப்பு உண்டு என்று கருதுவது கருதல் அளவையாகும். இதனை அனுமான அளவை என்றும் கூறுவர். ஆகம அளவை நூல் வடிவில் அறிவது நூல் அளவை. இதை ஆகம அளவை என்றும் கூறுவர். ஆகையால் குழந்தை பாடுவதை கேட்கிறார். அவர் கையை காட்டும் இடத்தில் ஒன்றும் தெரியவில்லை. ஆனால் இந்த பாடல் ஆகம பொருளை, வேத பொருளை உணர்த்துவதால் தம் குழந்தை ஞானம் பெற்றதை அனுமானத்தால் அறிந்தார். திருஞானசம்பந்தர் தன் முதல் பாடலை குளத்தில் இருந்து பாடிய பின் தோணியப்பர் சன்னதிக்கு சென்று அங்கு ஒரு பதிகம் பாடுகிறார். பின் தந்தையின் தோள் மீது ஏறி வீட்டுக்கு செல்கிறார். அதன் பின் எங்கெல்லாம் இறைவன் வெளிப்பட்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் சென்று இறைவனை வழிபடக்கூடிய ஞானத்தை பெற்றிருக்கிறார். பொற்றாளம் பெறல் முதல் திருத்தல பயணம். தன்னுடைய அடுத்த கோவில் பயணமாக திருக்கோலக்காவில் உள்ள சப்தபுரீஸ்வரர் கோவிலுக்கு திருஞானசம்பந்தர் செல்கிறார். அங்கு சென்று கையினால் தாளமிட்டு மடையில் வாழை என்ற பதிகம் பாடினார். மடையில் வாழை பாய மாதரார் குடையும் பொய்கை கோல காவுலான் சடையும் பிறையும் சாம்பற் பூச்சுங்கில் உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. பாட்டிற்கு உருகிய பரமன் கை நோவுமென்று ஐந்தெழுத்து வரையப்பெற்ற பொற்றாளத்தை திருஞான சம்பந்தருக்கு அளித்தருளினார். இரண்டாவது திருத்தல பயணம். இவர் பெருமையை கேட்ட மக்கள் தங்கள் ஊருக்கு எழுந்தருள வேண்டினர். அதன்படி தன் தாயின் பிறந்த ஊரான திருநன்னிப்பள்ளியில் உள்ள நற்றுணையப்பர் திருக்கோவிலுக்கு தனது இரண்டாவது திருத்தல பயணத்தை தொடங்கினார். திருநீலகண்ட யாழ்ப்பாணர். திருஞான சம்பந்தரின் பெருமையை கேள்விப்பட்ட திருநீலகண்ட யாழ்ப்பாணர் தன் மனைவியான மதங்க சூளாமணியை அழைத்து கொண்டு சீர்காழிக்கு வந்து தரிசித்தார். திருஞான சம்பந்தரின் பாடலை தன்னுடைய யாழில் வாசித்து காட்டினார். பின்பு இருவரும் திருஞானசம்பந்தர் பாதம் வணங்கி ஒரு விண்ணப்பம் வைத்தார்கள். தாங்கள் பாடுகின்ற பதிகங்களை தன்னுடைய யாழில் மீட்டுவதற்கு அடியனுக்கு அருள் புரியுமாறு கேட்டார்கள். திருஞானசம்பந்தர் இறைவனின் செயல் அதுவாக இருந்தால் அப்படியே ஆகட்டும் என்று அருள் செய்தார். அன்றிலிருந்து திருஞான சம்பந்தரின் பாடல்களை யாழில் வாசித்தும் அவரை பிரியாமலும் கடைசி வரை இருந்தார். யாழ்ப்பாணர் திருஞான சம்பந்தரிடம் நிவா நதிக்கரையில் சிவாலயங்கள் அதிகம் உள்ளது, நாம் அங்கு செல்லலாம் என கூற யாழ்ப்பாணரின் கருத்தை ஏற்று திருஞானசம்பந்தர் தில்லை வந்தார். அதன் பின் நிவா நதிக்கரையில் உள்ள சிவாலயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தரிசித்துக் கொண்டே வரும்போது முன்பு திருமுதுகுன்றம் என்றும் தற்போது விருதாச்சலம் என்றும் சொல்லக்கூடிய இடத்தில் உள்ள பழமலைநாதர் பெருமானை தரிசனம் செய்த பிறகு முன்பு பெண்ணாகடம் என்றும் தற்போது பெண்ணாடம் என்றும் சொல்லக்கூடிய இடத்தில் உள்ள பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயிலை தரிசித்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தார். இதுவரை இவர் பயணம் செய்த அனைத்து கோவிலுக்கும் தன் தந்தையின் தோள் மீது ஏறிதான் செல்வார்.
வெயிலின் காரணத்தால் தன் தந்தையின் தோள் மீது இருந்து இறங்கி நடந்து செல்லும் போது அவரின் பாதங்கள் பைய நொந்தன. திருவட்டத்துறை என்று இன்று அழைக்கப்படும் இடம் முன்பு திருநெல்வாயில் அறத்துறை என்று அழைக்கப்பட்டது. அங்குள்ள தீர்த்தபுரீஸ்வரர் பெருமான் இவர் செல்வதற்கு முத்துச்சிவிகை, முத்துக்குடை மற்றும் இவர் வருகையை அறிவிப்பதற்காக முத்து சின்னம் போன்ற பரிசுகளை எல்லாம் கொடையாக அடியவர்கள் வழியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாறன்பாடி என்ற இடத்தில் திருஞான சம்பந்தருக்கு வழங்கினார்கள். என்னை ஒரு பொருளாக மதித்து இப்படிப்பட்ட சிவிகையை கொடுத்திருக்கிறீர்களே என்று எண்ணி அந்த பெருமானை நினைத்து ஒரு பதிகத்தை பாடுகிறார். எந்தை ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவருக்கல்லால் சென்று கைகூடுவதென்றால் கந்த மாமலருந்தி கடும்புனல் நிவாமல்கு கரைமேல் அந்தன் சோலை நெல்வாயில் அறத்துறை அடிகள் தம்மருளே என்று பதிகம் பாடி அவரை வணங்கி விடை பெற்றுக் கொண்டு சிவிகை மூலம் வலம் வருகிறார். இதுவரை தந்தையின் தோள் மீது வந்தவர் நெல்வாயில் அறத்துறை முதலாக சிவிகையில் வலம் வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். திருஞான சம்பந்தருக்கு அவருடைய 7 வயதில் உபநயனம் நடைபெற்றது. அங்கு வந்த மறையோர்களுக்கு உள்ள ஐயங்களை அகற்றி வேத முடிவாகிய ஐந்தெழுத்தின் பெருமையை துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் என்ற திருப்பதிகம் பாடி விளக்கினார். துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதினும் நெஞ்சக நைந்து நினைமின் நாடோறும் வஞ்சகம் அற்றடி வாழ்த்த வந்த கூற்றஞ்சவும் தைத்தன அஞ்செழுத்துமே. திருமறைக்காட்டில் அற்புதம். வேதாரண்யம் என்னும் இடத்தில் உள்ள திருமறைக்காடர் என்னும் திருத்தலத்திற்கு இறைவனை வணங்குவதற்காக திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்தார்கள். அந்த கோவிலில் உள்ள முன்வாசலின் கதவு திறக்க முடியாத காரணத்தால் ஊர் மக்கள் அனைவரும் பின்வாசல் வழியாக சென்று இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இருவரும் அடியவர்களாகிய நாமும் பின்வாசல் வழியாக சென்று இறைவனை வணங்குவது முறையானது அல்ல என்று பதிகம் பாடி திருக்கோவிலின் கதவை திறக்க முடிவு செய்தார்கள். அதன்படி திருநாவுக்கரசர் பதிகம் பாட முன்வாசலின் கதவு திறந்தது. அதற்கு பிறகு திருநாவுக்கரசர் அடியவர்களாகிய எங்களால் மூடிய கதவை திறக்க மட்டுமல்ல, திறந்த கதவை மூடவும் முடியும் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்காக திருஞான சம்பந்தரை பதிகம் பாடி கதவை மூடும்படி பணிந்தார். அதன்படி திருஞான சம்பந்தர் பதிகம் பாட திறந்த கதவு மீண்டும் தாளிட்டு கொண்டது. பாண்டிய நாட்டில் சைவம். இடைக்கால பாண்டிய மன்னனான மாறவர்மன் arikeasari என்ற மன்னன் சோழ நாட்டைச் சேர்ந்த மங்கையர்க்கரசியார் என்ற இளவரசியை திருமணம் செய்து கொண்டார். கூன் வளைந்த உடலை கொண்ட இவர் கூன்பாண்டியன் என பெயர் பெற்றார். மங்கையர்க்கரசியார் சைவ சமயத்தை கடைபிடித்தார். கூன்பாண்டியனோ சமண சமயத்தை கடைபிடித்தார். பாண்டிய நாட்டுக்கு திருஞான சம்பந்தரின் வருகையை அறிந்த மங்கையர்க்கரசியார் அவரை சந்திப்பதற்கு அவர் தங்கியிருக்கும் குடிசையை நோக்கி செல்கிறார்.
திருஞான சம்பந்தரோ மங்கையர்க்கரசியாரை பார்த்தவுடன் மதுரை மீனாட்சி அம்மனை நேரில் வந்தது போல் மனமகிழ்ந்து பதிகம் பாடினார். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவலை கைமடமானி பங்கைய செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாடெறும் பரவர் பொங்கலுருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கைய கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவா யாவதும் இதுவே. யாரையுமே பாடாத திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஒரே பெண் என்ற பெருமையை பெற்றவர் மங்கையர்க்கரசியார். மங்கையர்க்கரசியார் தம்முடைய மனக்கவலையை திருஞான சம்பந்தரிடம் கூறுகிறார். சமண சமயத்தில் மாட்டிக்கொண்ட தனது கணவரை எப்படியாவது அதிலிருந்து மீட்க வேண்டும் என்று திருஞான சம்பந்தரிடம் மங்கையர்க்கரசியார் வேண்டுதல் வைக்க, திருஞான சம்பந்தரோ அனைத்தும் நல்லபடியாக நடக்கும், சைவ சமயம் விரைவில் தழைத்து ஓங்கும், கவலை வேண்டாம் தாயே என்று கூறி அனுப்பி வைக்கிறார். திருஞான சம்பந்தர் வருகை அறிந்த சமணர்கள் மன்னனின் மனதை மாற்றி திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த குடிசைக்கு தீ வைக்குமாறு கூறினார்கள். அதன்படி திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த குடிசைக்கு தீ வைத்தனர். குடிசையில் தீப்பிடித்து எரிவதை பார்த்த அடியார்கள் திருஞான சம்பந்தரிடம் கூற, திருஞான சம்பந்தரோ அடியார்களை சாந்தமாக இருக்கும்படி கூறி தீயை பையவே சென்று பாண்டியருக்கு ஆகுக என கூறினார். அந்த தீ வெப்பு நோயாக சென்று பாண்டிய மன்னனான கூன்பாண்டியனிடம் சேர்ந்தது. சமணர்கள் அதை சரி செய்ய பல வழியில் முயற்சித்தும் பலன் அளிக்கவில்லை. மங்கையர்க்கரசியார் மன்னரிடம், ஞானத்தின் திருவுருவை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையின்றி மண்ணில் வளர் மதிக்குழுந்தை தேநக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் கானத்தின் எலிபிறப்பை கண்களிப்ப கண்டார்கள். திருஞான சம்பந்தர் என்னும் 7 வயது உடையவர் ஒருவர் நம் மதுரைக்கு வந்திருக்கிறார். அவரிடம் தகவல் கூறி அவரை இங்கு வருமாறு பணிந்தால் உங்களின் வெப்பு நோய் குணமாகிவிடும் என்று மங்கையர்க்கரசியார் மன்னரிடம் கூற, திருஞான சம்பந்தர் மன்னரின் வெப்பு நோயை குணப்படுத்த வந்தார். சமணர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள். பின்பு மன்னரின் ஒரு பக்கத்தை நாங்கள் குணப்படுத்துகிறோம், மற்றொரு பகுதியை நீங்கள் குணப்படுத்துங்கள் என்று கூற, திருஞான சம்பந்தர் மங்கையர்க்கரசியாரிடம் எனக்கு கொஞ்சம் மடப்பள்ளி சாம்பல் எடுத்து வாருங்கள் என்று சொன்னார். மடப்பள்ளி சாம்பல் என்பது கோவில் சமையலறையில் இருப்பது. மடப்பள்ளி சாம்பலை கையில் எடுத்து திருநீற்று பதிகம் பாடி, மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகம் பாடி மன்னரின் உடலில் அந்த மடப்பள்ளி சாம்பலை பூச மன்னரின் வெப்ப நோய் குணமானது. அனல்வாதம் புனல்வாதம். திருஞான சம்பந்தர் மடப்பள்ளி சாம்பல் மூலம் கூன்பாண்டியின் வெப்ப நோயை குணப்படுத்தினாலும் சமணர்கள் இதை ஏற்கவில்லை. சமணர்கள் அனல்வாதம் புனல்வாதம் செய்து சமயத்தை நிரூபித்து காட்டும்படி சொன்னார்கள். திருஞான சம்பந்தர் அதற்கு சம்மதம் தெரிவித்து எப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டார். சமணர்கள் சமய கோட்பாடுகளை ஓலையில் எழுதி அதை நீரிலும் நெருப்பிலும் இட வேண்டும், அப்படி செய்து யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பார்ப்போம் என கூறினார்கள்.
திருஞான சம்பந்தரும் சமணர்களும் அவரவர் சமய கோட்பாடுகளை எழுதி தீயில் இட்டார்கள். திருஞானசம்பந்தர் எழுதி போட்ட சைவ கோட்பாடு கொண்ட ஓலை தீயில் எரியாமல் அப்படியே இருந்தது. அனல்வாதத்தில் திருஞானசம்பந்தர் வெற்றி பெற்றார். சமணர்கள் மீதமுள்ள புனல்வாதத்தில் வெற்றி பெற்றால் நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று கூறினார்கள். சமய கோட்பாடு கொண்ட ஓலையை ஓடும் நதியில் போட வேண்டும். அப்படி போடும்போது அது தண்ணீரை எதிர்த்து வந்தால் அது உயர்ந்த சமயம் என்று சமணர்கள் சொன்னார்கள். திருஞான சம்பந்தரும் வாழ்க அந்தணர்கள், வானவராயினும் வீழ்க தம்புனல், வேந்தனும் ஓங்குக என்று எழுதி தண்ணீரில் விட்டார். தண்ணீரில் போட்ட ஏடு எதிர்த்து வந்து கரை ஒதுங்கியது. கரை ஒதுங்கிய இடம்தான் மதுரைக்கு அருகே உள்ள திருஎடகம். கூன் வளைந்த உடலை கொண்ட கூன்பாண்டியன் திருஞான சம்பந்தரால் வேந்தனும் ஓங்குக என்ற சைவ பாசுரத்தால் நேரான உடல் பெற்று நிமிர்ந்து நின்றார். ஆகையால் இவருக்கு நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயர் பெற்றார். பாண்டிய மன்னனான நின்ற சீர் நெடுமாறன் மற்றும் அவரது மனைவி மங்கையர்க்கரசியார் ஆகியோர் இருவரும் 63 நாயன்மார்களில் இருவர் ஆவார்கள். இன்றைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு முன்பு கொடிமரத்தின் அருகில் கருங்கல்லினால் ஆன திருநீற்று மடலில் மடப்பள்ளி சாம்பல் வைப்பது வழக்கமாக உள்ளது. எலும்பை பெண்ணுருவாக்கல். மயிலாப்பூரில் சிவநேசர் என்பவர் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்தார். இவர் சிவபக்தராக இருந்தார். இவருக்கு பூம்பாவை என்ற மகள் இருந்தார். திருஞான சம்பந்தருக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைக்க எண்ணினார் சிவநேசர். பூம்பாவை தன்னுடைய 7 வயதில் ஒரு நாள் தோழிகளுடன் மலர் பறித்து விளையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது பாம்பு ஒன்று தீண்டி இறந்துவிட்டார். திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணியிருந்தமையால் தன்னுடைய மகளை எரித்த பின்னும் அவளுடைய எலும்பு மற்றும் சாம்பலினை நீர்நிலைகளில் கரைக்காமல் பாதுகாத்து வந்தார் சிவநேசர். திருவொற்றியூருக்கு திருஞான சம்பந்தர் வருவதை அறிந்த சிவநேசர் அவரை சந்தித்தார். சிவநேசர் தன்னுடைய மகள் பூம்பாவையை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணியதையும், ஆனால் சிறு வயதில் பாம்பு தீண்டி அவள் இறந்துவிட்டதையும், தற்போது அவருடைய சாம்பல் மற்றும் எலும்பினை பாதுகாத்து வைத்திருப்பதை பற்றியும் கூறினார். திருஞான சம்பந்தர் மட்டிட்ட புன்னையங் காணால் மடமயிலை என்னும் பாடலை பாடிட பூம்பாவை சாம்பலிலிருந்து உயிர் பெற்று வந்தார். மட்டிட்ட புன்னையங் காணல் மடமயிலை கட்டிட்டன் கொண்டான் கபாலிச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உரித்தரபல் கணத்தார் கட்டிட்டல் காணாதே போதையோ பூம்பாவாய். 7 வயதில் இருந்த பூம்பாவை 12 வயதான பெண்ணாக உயிர் பெற்றார். இருப்பினும் தானே உயிர் கொடுத்தமையால் பூம்பாவையை திருமணம் செய்து கொள்ள இயலாது என திருஞான சம்பந்தர் மறுத்துவிட்டார். அதன் பின் பூம்பாவை இறை தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலின் வெளிப்புற பிரகாரத்தில் பூம்பாவையின் சந்நிதி அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தர் பூம்பாவையை தைப்பூச நாளில் உயிர்ப்பித்ததாக கூறப்படுகிறது. சோதியிற் கலத்தல்.
ஆச்சாள்புரம் என்பது இன்றைய பெயர். நல்லூர் பெருமணம் என்பது தேவார பெயர். ஆச்சாள்புர கல்வெட்டு தகவல்படி திருஞான சம்பந்தரின் மனைவியின் பெயர் சொக்கியார். இவர் தன் 16 வயதில் வைகாசி மூல நாளில் நல்லூர் பெருமணம் என்று அறியப்படும் ஆச்சாள்புரத்தில் தன் திருமணத்தின் போது ஜோதி பிளம்பில் அனைவரும் புகுக, ஈனம் மாப்பிறவி தீர இங்கு புகுக என்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்ற பதிகத்தை பாடி அனைவரும் அந்த ஜோதியில் புகுமாறு செய்தார். திருமணத்திற்கு வந்தவர், திருமணத்திற்கு பணி செய்ய வந்தவர்கள் என்று அனைவரும் அந்த ஜோதி பிளம்பில் இரண்டர கலக்கக்கூடிய பேற்றினை பெற்றார்கள். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என்று ஔவையார் வார்த்தை கிணங்க திருஞான சம்பந்தர் நாயனாரை கண்ட அவரின் நல்சொல் கேட்ட மாத்திரத்திலே பிறப்பறுக்கும் பேறு பெற்றார்கள். மேலும் பல சமய குரவர்களின் வாழ்வியலை கேட்டு உரைத்து நாமும் பேறு பெறுவோமாக. இன்று திருஞான சம்பந்தர் நாயனார் பற்றி நாம் அறிந்து கொண்டோம். இதேபோல் பின்வரும் நாட்களில் ஒவ்வொரு அடியார்கள் பற்றிய வரலாற்றையும் நாம் பார்க்க உள்ளோம். தொடர்ந்து எங்களை பின்தொடருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்ற.